ஹலோ கைஸ், இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கோம்னு சொன்னால் Switzerland இல் Thun இடத்துல உள்ள Schdauparkன்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ அங்கே தெரியுதா பாருங்கள், அதுதான் அந்த இடம். ஸோ அந்த இடத்த தான் பார்க்க போகிறேன். ஓகே, வாங்க பார்க்கலாம் அந்த வீடியோக்குள்ளே. இதுதான் அந்த இடத்துல வந்து போட் வச்சுருக்குறாங்க. Schloss Schdau hotel and restaurant, இது ரெண்டுமே இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் Thun ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பஸ் எடுத்து அஞ்சு நிமிஷத்தில் இந்த இடத்துக்கு வந்துடலாம். அந்த அதில் அந்த பஸ் ஸ்டாப் இருக்குது, அதில் இறங்கி இங்கால நடந்து வரலாம். அஞ்சு நிமிஷம் தான் பிடிக்கும். ஓகே, வாங்க சுற்றி பார்ப்போம் இடத்தை எப்படி இருக்குன்ட்டு. போன முறை நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் போன தடவை. அதில் வந்து கொஞ்சம் இலைகள் எல்லாம் கொட்டி குளிர்காலம் முடிஞ்ச டைமில் கொஞ்சம் அழகில்லாமல் இருந்தது. இப்போ எல்லாம் மழைகள் பெஞ்சு இலைகள் எல்லாம் துளித்து செம வடிவாக இருக்குன்னு. ஸோ பாருங்கள் வீடியோவில் எப்படி இருக்குன்ட்டு. இந்த இதில் பூக்கன்றுகள் எல்லாம் புதுசாக வச்சு உண்டாக்கியிருக்கிறாங்க. ஸோ செம அழகாக இருக்குது. இங்கே வந்து வேறு காலத்தில் வந்து நிறைய பேர் நிறைய பேர் வருவாங்க. இங்கே வந்து தமது பொழுதுபோல கழிப்பாங்க. இதில் வந்து விளையாட்டுகள் விளையாடுவாங்க. அங்கால ஆறு இருக்குது, ஆற்றுல வந்து நீந்துவாங்க. மற்ற இந்த இடத்துல வந்து பேட்மிண்டன், ஃபுட்பால் அப்படி சின்ன சின்ன விளையாட்டுகள் விளையாடி விளையாடுவாங்க. ஆனால் நல்ல செமையான செம அழகான ஒரு இடம். தூணில் இருக்கிறவங்க வந்து இங்கே பக்கத்து தானே ஒவ்வொரு நாளும் வருவாங்க சில பேர். இதுதான் ஷேடோ கேஸ்டல். இது வந்து ரெஸ்டாரண்ட்டு. இதுதான் தூணில் உள்ள ஸ்பெஷல் அந்த ஒரு வடிவான இடம். அங்கால பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னால் அங்கால வந்து ஆறு. நானும் வந்து இங்கே வந்து இதில் இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வரும் அங்கே தான் இருக்கிறேன். வேலை இல்லாத நாளில் வந்து இங்கே தான் வந்து பொழுதை கழிக்கிறது. சும்மா டைம் பாஸுக்கு இங்கே வருவோம். நல்ல ஒரு அழகான இடம் பாருங்கள். சுற்றி எல்லா இடமும் பச்சை பசலன்னு இருக்குது. இப்போ தான் சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆகிற வழியாக இப்போ கொஞ்சம் ஆட்கள் தான் இங்கே இருக்கிறாங்க. இனி ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் எல்லாம் சும்மா இங்கெல்லாம் ஒரே ஆட்கள் தான். இது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இங்கே வந்து நம்மளா காசு கூட உள்ளவங்க தான் இங்கே வந்து சாப்பிடுவாங்க. இங்கே வந்து எல்லாமே ரொம்ப சம விலையாக இருக்கும்.
அந்த பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு வெட்டிங் நடந்திருக்கு போல இருக்குது. நேற்று நடந்துச்சா இல்லாட்டி இன்றைக்கு நடக்க போதா தெரியல. அதில் எல்லாம் அலங்கரித்தபடி இருக்குது. பார்க்க ரொம்ப வடிவாக இருக்குது, அழகாக இருக்குது. இது கேஸ்டல்ட பின்புற பகுதி. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா ஆறு செம அழகாக இருக்குது. இதால் வந்து கப்பல்கள் போகும். அதாவது இந்த ஆறு வந்து இங்கேருந்து இன்டர்லாக்கன் அங்கே வரைக்கும் போகுது. இதால் வந்து கப்பலில் பயணம் செய்வாங்க. வா, சாம காலம் தொடங்குறபடியாக நிறைய பூக்கள் எல்லாம் வச்சு உண்டாக்கி இருக்கிறாங்க. சும்மா துளித்து சும்மா அழகாக தான் இருக்குது. பார்க்க ரொம்ப வடிவாக இருக்குது. Wow, super. இது வந்து டெலஸ்கோப் தொலை நோக்கி. இதில் வந்து ஒன்று தொடக்கம் ரெண்டு உயிரோ போட்டால் போடலாம். போட்டால் இதில் வந்து பார்த்தா உங்கள் தூரம் உள்ளதை வந்து இங்கே கிட்ட காட்டும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் காசு பே பண்ணணும். ஒய்ரோவிலையும் பே பே பண்ணலாம், ஃப்ராங்க்லேயும் வந்து பே பண்ணலாம். ஓ, இங்கே வந்து சடோ பார்த்துட்டோம். அப்படியே அத்தங்கிற பக்கமாக இங்கால போவோம் வாங்க. ஸோ இது வந்து பார்க்கு. இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் ஒரு ஒரு இடைவெளிக்கும் ஒரு சாதனை போட்டிருப்பாங்க. இதில் வந்து உட்காந்துருந்து பொழுத கழிக்கலாம். போன மாதம் வந்து இங்கே தண்ணியெல்லாம் குறைவாக இருந்துச்சு. இப்போ எல்லாம் தண்ணி கூடிட்டுது.
ஸோ நான் முன்னாடி கட்டின அந்த பக்கம் வந்து குளிக்க இயலாது வெயில் காலத்தில். ஆனால் இந்த பகுதி வந்து இங்கே வந்து கொஞ்சம் அங்கால போனால் வந்து குளிக்கலாம். ஸோ இந்த பகுதியிலேயே வந்து குளிக்க இயலாது, குளிக்கலாம் நாங்கள் தடை போட்டிருக்குது. நான் சொன்னது வந்து இந்த இடம் தான். இந்த இடத்துல வந்து சமர் காலத்தில் குளிக்கலாம். அங்கால வந்து இடப்பக்கமாக வந்து குளிக்கலாம். அங்கால குளிக்கிறதுக்கு தடை. இந்த அங்கால வந்து ஆழங்கள் மற்ற அங்கால வந்து கப்பல்கள் போகிற இடம். அப்போ அங்கால வந்து குளிக்கிறதுக்கு தடை. இங்கால வந்து குளிக்கலாம். யா இன்னும் ரெண்டு மாதம் அப்புறமா இதுல எல்லாம் ஒட்டி நிறைய ஆட்கள் தான் குளிப்பாங்க. நிறைய போட்டு நிற்கும், அங்கால கப்பல்கள் போகும். இந்த இடம் ஃபுல்லாக இந்த பார்க்கிங் பார்க் இந்த இடம் ஃபுல்லாக ஆட்கள் தான். இப்போ வந்து இன்றைக்கு வந்து வெதர் சரியில்லை, கொஞ்சம் மழை குணமும் கொஞ்சம் மழை வார மாதிரி இருக்கிறபடியாக இன்றைக்கு பெருசாக வந்து சனங்கள் இல்லை. மக்கள் வந்து இப்போ வீட்டை வந்து இருப்பாங்க, வேலையாக இருக்கும். இன்னும் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இங்கெல்லாம் ஒரே ஆட்களாக தான், ஆட்கள் கூட்டம் செமையாக தான் இருக்கும். பாருங்கள், அங்கால வந்து ரெண்டு கப்பல், ரெண்டு மூன்று கப்பல் இருக்குது. அது வந்து இங்கே இருந்து வந்து இன்டர்லாக்கனுக்கு போகும். அந்த கப்பலில் வந்து நீங்கள் பயணம் செய்யும்போது நிறைய அழகான இடங்களை பார்த்து கொண்டு தான் போவீங்க. கப்பலில் பயணம் செய்கிறதுன்றது அது இன்னொரு அழகு. ஓகே, வாங்க அங்கால போவோம். இன்னும் பார்த்தீங்களா, ஆற்றுக்குள்ளே ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க அங்கால. ச அது எதுக்கு கட்டியிருக்காங்கன்னு தெரியலை. நான் வந்த காலத்துலேருந்து காண்றேன் இருக்குது அது. அங்கே தங்கி சும்மா குளிராக தான் இருக்குது. நான் ஆற்றுக்குள்ளே வீடு கட்டியிருக்கு, பார்க்க சூப்பராக தான் இருக்குது.
இது பார்த்தீங்களா, காடு மாதிரி இருக்குன்னு. நம்மளோட ஊர் காடுன்னு சொன்னால் காட்டுக்குள்ளே உள்ளடவே பயமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, ஒரு பயம் இல்லாத இதுக்குள்ளே போகலாம். இது வந்து காடு இல்லை, சும்மா ஒரு பார்க் தான். பார்க்க காடு மாதிரி இருக்குது. நம்மளோட ஊர்லேயும்டா காட்டுக்குள்ளே போ பயம்தான் வரும். இப்படி நேராக நடந்து போனோம்டா நூறு மீட்டரில் ஹோட்டல் Schdaupark ஹோட்டல். அதாவது இங்கே வந்து நிறைய பேர் தங்குவாங்க. இங்கே வந்து சாப்பிடலாம். இங்கே வந்து சாப்பாடுகள் ரொம்ப விலையாக இருக்கும். ரொம்ப பணக்காரங்க தான் இங்கே வந்து தங்குவாங்க, சாப்பிடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஹோட்டல். ஸோ பாருங்கள் ஹோட்டல் எப்படி அழகாக இருக்குன்ட்டு, ஆத்தங்கரைக்கு பக்கமாக. ஸோ நம்ம ஹோட்டலை பார்த்துட்டோம். இங்கே அங்கால பார்க் பக்கமாக போவோம் வாங்க. இதுதான் பார்க். இங்கே வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து ஓய்வெடுப்போம், பேட்மிண்டன் விளையாடுவோம், கிரில் போடுவோம். இப்போ ஆட்களே காண கிடைக்கல. மற்ற ஃபுட்பால் விளையாடலாம். ஸோ ஹோட்டல் மற்ற பகுதி பார்க்கெல்லாம் பார்க்க பச்சை பசேல்னு இருக்குது. இந்த கொஞ்சம் குளிராக இருக்குது, கொஞ்சம் காற்று மடிக்குது. வாவ், என்ன ஒரு சோழியாக இருக்குது. என்ன அழகாக இருந்தாலும் நம்மளுக்கு சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமா என்ன?
அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வயசு போன ஆட்கள் வந்து நாங்கள் ஊரில் வந்து போல் அடிக்கிற மாதிரி இங்கே வந்து இவங்க இரும்பு குண்டை வச்சு அடிப்பாங்க. இந்த விளையாட்டு எப்படி விளையாடுறாங்கன்னு எனக்கு தெரியலை. நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன்னு விளையாடி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் எப்படி விளையாடுறேன்னு தெரியல. பார்த்தீங்களா, அந்த அந்த குண்டை வச்சு தான் விளையாடுறாங்க. எப்படி இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இது சின்ன பிள்ளை விளையாடுற இடம். பார்த்தீங்களா, இங்கே போட் மாதிரி வச்சுக்கிறாங்க. அங்கால ஊஞ்சல், இங்கால இதில் ஏறி இந்த விளையாடுற சின்ன பிள்ளைகளுக்குலாம். அங்கால வந்து மண் விளையாடுறது, தண்ணி, சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற அரியெல்லாம் கட்டி வச்சுருக்குறாங்க. அங்கால பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் சுமணி காட்டுறேன் சின்ன இடம். இதில் வந்து கிரில் போடுவாங்க, இறைச்சியிலெல்லாம் பொரித்து சாப்பிடுவாங்க இதில். ஸோ அங்கால அப்படியே போனீங்கன்னா நான் முன்னாடி காட்டி அயன் வெளிப்புறம் கேஸ்டல் வரும். ஓகே, அது முன்னாடி நான் உங்களுக்கு காட்டிட்டேன். ஸோ இதுதான் வந்து பார்க்கு, இதுதான் Schdaupark. ஸோ உங்களுக்கு நான் Schdaupark எல்லாமே வந்து காட்டிட்டேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தேன்னு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம், பாய்.